வணக்கம், என் பேர் வர்ணிகா. நான் ஈரோடு மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி எஸ்கேஎஸ் ரோடு ஈரோடு. அந்த பள்ளியிலே நான் யூகேஜி படிக்கிறேன். இப்போ நாம் இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் பார்க்கலாம். கல்லாமை. அதிகாரம் இருபத்தி ஒன்பது, கல்லாமை.
ம்.
எல்லாமே வேண்டுவான் என்பான் என தோன்றும் கல்லாமை காக்க தன்னெஞ்சு.
ம்.
உள்ளத்தால் உள்ளலும் தீதே பிறன் பொருளை கள்ளத்தால் கள்வேமெனல்.
Very good.
களவினால் ஆகிய ஆக்கம் அளவிறந்து ஆவது போல கெடும்.
Very good.
களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும்.
ம்.
அருள் கருதி அன்புடையர் ஆதல் பொருள் கருதி பொச்சாப்பு பார்ப்பார்கண்ணில்.
Very good.
அளவின் கண் நின்றொழுகல் அற்றார் களவின் கண் கன்றிய காதல் அவர்.
Very good.
களவென்னும் காரறிவாண்மை அளவென்னும் ஆற்றல் புரிந்தார் கண்ணில்.
Very good.
அளவறிந்தார் நெஞ்சத்து அறம்போல நிற்கும் களவறிந்தார் நெஞ்சில் கரவு.
Very good.
அளவல்ல செய்தாங்கே வீவர் களவல்ல மற்றைய தேற்றாதவர்.
Very good.
கல்லார்க்கு கள்வார்க்கு தள்ளும் உயிர்நிலை கல்லார்க்கு தள்ளாது புத்தேள் உலகு.
கல்வார்க்கு
Thank you, நன்றி.